Hi friends, welcome back to Unavemarundhu. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, க்ரீன் டீயில் என்ன கலந்து குடிக்கலாம், ஆரோக்கியமான க்ரீன் டீயை இனி சுவையாக மாற்றலாம் வாங்க. கொரோனா தொற்று நோய்க்கு பிறகு உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு அதிகமாக பரவியுள்ளது. சர்க்கரை சேர்த்த டீ காஃபிக்கு பதிலாக பலரும் green tea குடிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். தங்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தவும், சளி காய்ச்சல் போன்ற நோய்களில் இருந்து விலகி இருக்கவும், உடல் பருமனை குறைக்கவும் கிரீன் டீயை குடிக்கிறார்கள். கிரீன் டீயில் உள்ள சத்துக்கள் உடலில் உள்ள கூடுதல் கொழுப்பை கரைக்க உதவுகிறது. மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் வலுப்படுத்துகிறது. இதில் நன்மைகள் ஏராளம் இருந்தாலும் பலருக்குமே கிரீன் டீயின் சுவை பிடிப்பதில்லை. இரண்டு வருடங்களுக்கு முன்பு நான் கிரீன் டீயை முதன் முதலில் குடித்தபோது அது மிகவும் கசப்பாகவும் சுவையற்றதாகவும் உணர்ந்தேன். இனி வாழ்நாளில் green tea பக்கமே திரும்பக்கூடாது என உறுதியாக இருந்தேன். ஆனால் இப்போதோ என்னால் green tea பருகாமல் இருக்க முடியாது. ஒரு முறை எனது நண்பர் ஒருவர் தேன் கலந்த கிரீன் டீயை கொடுத்தார். பின் ஒரு உணவகத்தில் இஞ்சி சேர்த்த green tea குடித்தேன். இந்த இரண்டு சம்பவங்களுக்கு பிறகு green tea மீதான எனது அபிப்பிராயத்தை மாற்றியது. கிரீன் டீவின் சுவையை மேம்படுத்த என்னவெல்லாம் சேர்க்கலாம் என்று நான் கற்றுக்கொண்ட விஷயங்களை உங்களுடன் இந்த வீடியோவில் பகிரப் போகிறேன். ஆரோக்கியமான கிரீன் டீயை சுவையாக மாற்ற இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் கிரீன் டீயின் சுவை கசப்பாக இருப்பதாக உணர்ந்தால் தேன் கலந்து குடித்து பாருங்கள். ஒரு கப் கிரீன் டீயுடன் அரை டீஸ்பூன் தேன் சேர்த்து குடியுங்கள். தேனின் இனிப்பான சுவை கிரீன் டீயின் கசப்பை குறைத்து சுவையாக மாற்றுகிறது. இது பாக்டீரியா எதிர்ப்பு, வைரஸ் எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பானமாக அமைகிறது. மேலும் சர்க்கரை நோய், உடல் பருமன் மற்றும் இதய நோய்களை தடுக்கவும் உதவுகிறது. அடுத்ததாக கிரீன் டீயுடன் எலுமிச்சை கலந்து குடிப்பது உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்க உதவுகிறது. இது கொழுப்பை வேகமாக கரைக்கிறது. மேலும் இதை குடிப்பதன் மூலம் செரிமான பிரச்சனைகளில் இருந்தும் விடுபடலாம். இந்த பானத்தை வெறும் வயிற்றில் குடிப்பதால் ஒரு சிலருக்கு அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆகையால் எலுமிச்சை கலந்த கிரீன் டீயை காலை உணவுக்கு பிறகு குடியுங்கள். துளசியை கிரீன் டீயுடன் கலந்து குடிப்பதால் சளி, இருமல் மற்றும் பல வகையான பருவகால நோய்களிலிருந்து நிவாரணம் பெறலாம். green tea மற்றும் துளசி இலைகளை தண்ணீரில் சேர்த்து கொதிக்க வைத்து குடிக்கலாம். இந்த செய்முறைக்கு green tea கப் டீ பைகளை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. துளசி சேர்த்த கிரீன் டீயை மதிய உணவுக்கு பிறகு அல்லது மாலையில் குடியுங்கள். காலையில் குடிப்பதை தவிருங்கள். அடுத்ததாக இது குளிர்காலத்திற்கு ஏற்ற பானமாக கருதப்படுகிறது. இஞ்சி மற்றும் கிரீன் டீயில் உள்ள சத்துக்கள் உடலை உள்ளிருந்து வெப்பமாக வைத்திருக்க உதவுகிறது. இதனுடன் சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளில் இருந்தும் நிவாரணம் பெறலாம். ஒரு கப் கிரீன் டீக்கு அரை டீஸ்பூன் இஞ்சி சாறு சேர்த்தால் போதுமானது. இஞ்சி சாறுக்கு பதிலாக நீங்கள் இஞ்சியை தட்டி அல்லது துருவி கிரீன் டீயுடன் சேர்த்து கொதிக்க வைத்து பருகி பாருங்கள். கடைசியாக green tea அல்லது எந்த பானமாக இருப்பினும் அதை குறிப்பிட்ட அளவில் மட்டுமே குடிக்க வேண்டும். கிரீன் டீயை அதிகமாக உட்கொண்டால் தலைவலி, வயிற்றுவலி, மலச்சிக்கல், சீரற்ற இதய துடிப்பு போன்ற உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும் என சுகாதார நிபுணர்கள் சொல்கிறார்கள். ஒரு நாளைக்கு இரண்டு முதல் மூன்று கப் கிரீன் டீயை விட அதிகமாக குடிக்க வேண்டாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.